கலைனா நமக்கு தெரிஞ்சது என்னங்க? பேச்சுக்கலை, நடனக்கலை, பாடுதல் ஒரு கலை, அப்புறம் இந்த இசைக்கருவிகள் மீட்டுதல் ஒரு கலை, விளையாட்டு ஒரு கலை, இந்த மாதிரி நிறைய கலைகள் இருக்கு. வாசிப்பும் ஒரு கலைதான். ஆனா இதெல்லாம் தாண்டி ஒரு பெரிய மகத்தான ஒரு கலை இருக்கு. அது என்னன்னா சக மனிதர்களை அவங்க கிட்ட அவங்க மன உணர்வுகளை புரிஞ்சுக்கிறது. அதை புரிஞ்சுக்கிட்டு அதற்கான ஒரு உணர்வை அவங்க என்ன ஒரு உணர்றாங்களோ அந்த உணர்வை நம்மளும் அதை உள்வாங்கி அதற்கு தகுந்த மாதிரி அவங்களுக்கு வாழ்க்கையில ஏதாவது ஒண்ணு பண்ண முடியுமா அப்படின்னு நம்ம யோசிக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு மகத்தான கலையை இன்னைக்கு நம்ம பார்க்க போற ஒரு புத்தகத்துடைய எழுத்தாளர் ரொம்ப அழகா பண்ணியிருக்காரு. அவருடைய பெயர் ராஜமுருகன். திருவாரூர் மாவட்டத்தை சேர்ந்தவர். அபிவிருத்தீஸ்வரர்ங்கிற கிராமத்துல பிறந்தவர். இந்த புத்தகம் 14ஆம் பதிப்பு வந்திருக்கக்கூடிய ஒரு புத்தகம். விகடன்ல வெளியிட்டிருக்காங்க. எழுத்தாளர் ராஜமுருகன் எழுதிய வட்டியும் முதலும் இந்த புத்தகம் தான். இந்த புத்தகத்துல என்ன சொல்றாரு அப்படின்னா, இவர் பாக்குற எளிய மனுஷங்க அத்தனை பேரையும் எப்படி அவர் இவ்வளவு ஞாபகம் வச்சிருக்காரு? அது மட்டும் இல்ல, இவருடைய மனசுலையும் இவருடைய மூளையிலையும் இவருடைய எண்ணத்திலையும் இவருடைய உணர்வுலையும் அவங்களுடைய அத்தனை விதமான பரிதவிப்புகள், ஏக்கங்கள், ஆசைகள், பாசம், அப்புறம் இழப்புகள், அவங்களுடைய போராட்டங்கள் அத்தனையும் இவர் உள்வாங்கி இது எப்பதான் ஒரு விடுவு காலம்னு தனக்குள்ள ஒரு பலவிதமான கேள்விகளை எழுப்பக்கூடிய அந்த மனிதரை இந்த புத்தகத்துல பார்க்க முடியும். எப்படி இவருக்கு எவ்வளவு மனிதர்கள் தெரியுது? நான்லாம் ரொம்ப ஒரு சோசியல் ஆன்சைட்டி இருக்கிற ஒரு பர்சன். எனக்கு இவர்கிட்ட இந்த புத்தகத்தை படிக்கும்போது நான் ஒரு சக மனிதர்கள் கூட ஏன் பழகிறதுக்கு இவ்வளவு தயங்குறேன்? ஒரு மனிதரால இவ்வளவு மனிதர்கள் கூட தன்னோட வச்சு பழக்கம் வச்சுக்கிட்டு அவங்களெல்லாம் நினைவுலையும் வச்சுக்க முடியுமா அப்படிங்கறத என்னால பார்க்க முடிஞ்சது. அப்புறம் எனக்கே நான் கொஞ்சம் திட்டிக்கிட்டேன், இவ்வளவு வருஷம் நீ இருந்திருக்க, உனக்கு எவ்வளவு பெரிய ஆள்களை தெரியும், உனக்கு ஒருத்தரையுமே தெரியாது, எத்தனை மனிதர்கள் சக மனுஷங்களை நீ தெரிஞ்சு வச்சிருக்க, மீறி போனா உன்னோட குடும்பத்தை தாண்டி உனக்கு எதுவுமே தெரியறது இல்ல, இன்னொருத்தவங்க உணர்வுகளை நீ புத்தகம் வாயிலா தெரிஞ்சுக்கிற, அது ஒரு அனுபவம் கிடைக்குது, அது சரி. ஆனா மனுஷங்கிட்ட மனுஷங்கிட்ட பேசுற அந்த கலையை உனக்கு தெரியாம போச்சு அப்படிங்கிற என்னுடைய ஆதங்கம் இந்த புத்தகம் படிக்கும்போது எனக்குள்ளேயே என்னுடைய மனசாட்சி அப்படியே பயங்கரமா பலார் பலார்னு கேட்டுச்சுன்னு தான் சொல்லணும். இந்த இதுல இவர் என்னெல்லாம் சொல்றாரு அப்படின்னா, முதல்ல ஆரம்பிக்கிறதே, ஃபர்ஸ்ட் ஆரம்பிக்கிறதே பசியில இருந்து ஆரம்பிக்கிறாரு. ஒரு குழந்தை பிறந்துச்சு அப்படின்னா உங்க பசி, அந்த முதல் அழுகை எதை நோக்கியதா இருக்கும் அப்படின்னா பசி.
அப்போ இந்த உலகத்துடைய பொது மொழி என்னன்னா பசி. அந்த மொழியிலிருந்து தான் இந்த கட்டுரைகளை முதல்ல இருந்து ஆரம்பிக்கிறாரு. இவர் பார்த்த மனிதர்கள் ஏராளம். அத்தனை மனிதர்களையும் நமக்கும் அறிமுகப்படுத்தி வைக்கிறாரு. இவர் சொந்தக்காரங்க கிட்ட எப்படி அணுக்கமா இருந்திருக்காரு, அவங்களுடைய அத்தை, மாமா, சித்தப்பா, பெரியப்பா, ஒவ்வொருத்தரையும் அண்ணன், தங்கை, அப்புறம் பெரியப்பா பையன், பொண்ணு, இந்த மாதிரி நிறைய பேரை அவர் வந்து நமக்கும் அறிமுகப்படுத்தி வைக்கிறாரு. அவங்க குடும்பத்தை கை பிடிச்சு அவங்க வீட்டுக்குள்ளேயே நம்மளை வந்து கூட்டிட்டு போறாங்க. இவருடைய நண்பர்களுக்கும் எத்தனை எத்தனை நண்பர்கள், எத்தனை விதமான நண்பர்கள், அவங்க உள்ள பொதிந்து கிடக்கக்கூடிய விஷயங்கள் அத்தனையும் இவர் வெளிப்படுத்துறாரு. எனக்கு இது இவருடைய எழுத்து படிக்கும்போது முகமது பஷீர், வைக்கம் முகமது பஷீர் அவர்களுடைய கதைகளை படிக்கிறது போல இருந்தது. உண்மையிலேயே ஒரு கதை எழுதணும், ஒரு திரைப்படம் ஆக்கணும் அப்படின்னா இதுக்குள்ள ஒரு ஆயிரம் ஆயிரம் பல நூறு மனிதர்களை பத்தி அறிமுகப்படுத்துறாரு. அதுல பல ஆயிரம் கதை கரு இதுக்குள்ள இருந்து கண்டிப்பா ஒரு எழுத்தாளருக்கு கிடைக்கும்னு சொல்லலாம். ஏன்னா ஒரு சாதாரண வாழ்க்கை வாழக்கூடிய மனுஷன்ல அடி ஆழத்துல தோண்டி கிடக்கிற அத்தனை விஷயத்தையும் ரொம்ப எளிமையா அவங்க எப்படி அவர் பார்த்தாரு, அந்த பார்வையை அவர் எழுதுறாரு. இதற்கு தீர்வு என்னவாதான் இருக்க முடியும், இந்த சமுதாயத்தின் மேல இருக்கக்கூடிய கோபமா இருக்கட்டும். இந்த முதல் அட்டை படமே வந்து செங்கொடியும் முத்துக்குமாரும், இவங்களை பத்தி எனக்கு தெரியாது. ஆனா இந்த புத்தகத்துக்குள்ள பயணப்பட்டு உள்ள போய் படிக்கும் பொழுதுதான் இந்த போராளிகளை பத்தி எனக்கு தெரிஞ்சுக்க முடியுது. அவர் அங்க கொடுக்குற அந்த ஆதங்கத்தை என்னால புரிஞ்சுக்க முடியுது. நம்ம ஒரு சின்ன சாதாரண ஏதோ ஒண்ணு இன்ஸ்டாகிராம்லயா இருக்கட்டும், இல்ல ஏதாவது வாட்ஸ்அப்லயா இருக்கட்டும், இல்ல திரைப்பட கலைஞர்கள் ஏதாவது ஒண்ணு சொல்லிட்டாங்கன்னா, ஒரு மீம்ஸா இருக்கட்டும், அரசியல் மீம்ஸ் எதா வேணாலும் இருக்கட்டும், எல்லாத்தையும் ரொம்ப பெருசுபடுத்துறோம். தன்னுடைய வாழ்க்கைய இந்த போராளிகளுக்கு அவங்க அர்ப்பணிச்ச ஏதோ ஒண்ணு இந்த சமுதாயத்துக்கு கொடுக்கணும்னு தன்னை தானே அர்ப்பணிச்சுக்கிட்ட இந்த போராளிகளை ஏன் நம்ம வந்து ஞாபகப்படுத்திக்கலேன்னு அவர் கேட்கிற கேள்வி நம்மளுடைய மனசை மட்டும் இல்ல, அவங்க எப்படி அந்த தீக்கிரையாய் எரிஞ்சு போனாங்களோ அது போல நம்ம ஒட்டு மொத்தமா நம்மளையே சேர்த்து எரிக்கிற கேள்வியாதான் எனக்கு அது பட்டுச்சு. எத்தனை பேர் இருக்காங்க, அவங்கள எல்லாரும் ஏன் நம்ம வந்து நினைவு கூற மாட்டேங்கிறோம்? இது எல்லாமே வந்து பயங்கரமான அடுக்கடுக்கான கேள்விகள். முதல் கட்டுரையில இருந்து தொடங்கலாமே. உலகின் பொதுமொழி பசி அப்படின்னு சொல்றான். ஏன்னா இந்த பசி ஒண்ணு மட்டும்தான் என்ன பண்ணாலும் நம்மளால வந்து மாற்றவே முடியாதது. எதை வேணாலும் பொறுத்துக்கலாம், கோபத்தை தாண்டிக்கலாம், எல்லாத்தையும் பொறுத்துக்கலாம். ஆனா இந்த அரைஜான் வயிற்றுக்காக பாடுபடுற எத்தனை மக்கள் அவர் இங்க வந்து முதல் கட்டுரையிலே சொல்றாரு. ஒரு குழந்தை முதல் அழுகை அழுகும் பொழுது எதற்கு அழுகுது அப்படின்னு தெரியாத பொழுது அங்க கருணையோட அது பசிக்கேன்னு அவங்க அம்மா கொடுக்க ஆரம்பிக்கிற அந்த முதல் அந்த பால்ல இருந்து ஆரம்பிச்சு அங்க அந்த குழந்தை அந்த பசிக்கான ஏக்கத்தை தீர்க்கிற கருணை அந்த தாய்கிட்ட இருந்து ஆரம்பிச்சுதான் இங்க மொத்தமும் அத்தனையும் தொடங்குது. ஆனா வாழ்க்கை எத்தனை விதமா அந்த பசி ஒரு மனிதனை புரட்டி போடுது. அவர் எழுதியிருக்காரு, ஒரு எங்கேயோ இருந்து வட மாநிலத்திலிருந்து வந்து அந்த சப்பு மூக்குக்கார இங்க வந்து நம்மளுடைய பாத்திரத்தை கழுவுறதும் அங்க டேபிளை துடைக்கிறதும் இவங்கெல்லாம் எதுக்கு வந்திருக்காங்க? தன்னுடைய பசியை போக்குறதுக்கு தான். அந்த ஒரு கனி சாப்பிட்றதுக்கு ஒரு பெரிய வனமா அவங்களுக்குள்ள எத்தனை போராட்டங்கள் நடக்குது அப்படிங்கிறத முதல் கட்டுரையில கொடுத்திருக்காரு. அதுல அவருடைய நண்பர் சசியை பற்றியும் ஒரு விஷயம் சொல்லியிருந்தாரு. இவருடைய ஆரம்ப காலகட்டத்துல அவங்க திரைப்படம், அதாவது திரைப்பட டைரக்டர் ஆகுறதுக்கு முன்னாடி ராஜமுருகன் அவர்கள் வந்து ஒரு திரைப்பட இயக்குனரும் கூட, குக்கு, ஜோக்கர் அந்த படம்லாம் இயக்கிய இயக்குனர். இந்த திரைப்படத்துக்குள்ள இந்த இண்டஸ்ட்ரிக்கு வர்றதுக்கு முன்னாடி அவர் நிருபராக தான் இருந்திருக்காரு. அப்போ அவர் வந்து அங்க பயங்கரமான பசியோட சாப்பிடாம இருந்த காலங்களும் நிறைய இருந்திருக்கு. அப்படி அவரோட மேன்சன்ல தங்கி இருந்தக்கூடிய அவர் நண்பர் சசியும் அப்படிதான் ஒரு நாள் ரொம்ப சுருண்டு படுத்து அப்படியே வயிறு புடிச்சிட்டு படுத்திருப்பாரு. இவர் போய் கேக்குறாரு, என்னாச்சு, ஏன் மாப்பிள்ள அப்படின்னு கேட்டா, இல்ல ஒண்ணும் இல்ல, ஏன் காய்ச்சல் அப்படின்ன உடனே, இல்ல சாப்பிடல. ஏன்டா சாப்பிடல, அப்படி என்னடா சாப்பிடாம பண்ற அப்படின்னு கேட்டப்போ அவர் சொல்றாரு, இல்ல எனக்கு வந்து 3 நாள் ஆச்சு நான் சாப்பிட்டு அப்படிங்கிறார். இவருக்கு வந்து பயங்கரமான வேதனை. ஏன் அவன் சாப்பிடாம இருந்தான்னு தெரியல, கழிவிறக்கமா இருக்கலாம், இல்ல காசு இல்லாம இருக்கலாம், என்னமோ, ஆனா இப்படி அவன் கஷ்டப்படுறானேன்னு சொல்லிட்டு உடனே இவர் என்ன பண்றாரு, அவருடைய அத்தை வீட்டுக்கு ஃபோன் பண்ணி, ராஜமுருகன் சார் அவர் அத்தை வீட்டுக்கு ஃபோன் பண்ணி சாப்பாடு தயாரிக்க சொல்றாங்க. இவங்களும் வந்து அவங்க அத்தையும் வந்து நல்லா சாப்பாடு எல்லாம் பொரியல் அவியெல்லாம் வச்சு சாப்பாடு தயார் பண்றாங்க. அங்க போய் உட்கார்ந்து அவர் முதல் கவலம் எடுத்து சாப்பிடும் பொழுது அவர் அழுத அழுகை, அவர் நண்பர் வந்து அதை எடுத்து வாயில வைக்க முடியாம அழுத அழுகை, அழுதுட்டு அவர் எந்திரிச்சு அந்த இடத்த விட்டே வெளியே ஓடி வந்துடுறாரு. இவர் ஏன்டா ஏன்டா அழுகிறப்போ சாப்பிடவான்னு இவர் கூப்பிடுறாரு. இல்ல நான் வரல போடா அப்படின்னு சொல்லிட்டு அவருங்க மேன்சனுக்கே திரும்பி வந்துடுறாரு. அத்தைகிட்ட சொல்லி இவர் கேரியர்ல எடுத்துட்டு வந்தாரு, சாப்பாட்டை எடுத்துட்டு வந்து தராரு. அன்னைக்கு அந்த பசியில அந்த அவருடைய நண்பர் அவர் அந்த முதல் கவலம் அங்க ரூம்ல எடுத்து வச்சப்போ அவருக்கு ஏற்பட்ட அந்த வாழ்க்கையில அவர் சந்தித்த அவமானங்கள், ஏற்றங்கள், தாழ்வுகள், ஜெயிக்க முடியாம போன அந்த தோல்வியான தருணங்கள், அவங்க அம்மா, அப்பா, அக்கா, அண்ணா, தங்கச்சி, சித்தின்னு அத்தனை உறவுகளும் அந்த ஒரு கவலம் சோற்று எடுத்து வைக்கும் போது அவருக்கு வந்த நினைவு, இது எல்லாம் தான் இந்த பசி அப்படிங்கிறது ஒரு மனிதனை அத்தனை விதத்திலையும் எல்லா இதையும் தூண்ட வைக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அது படிக்கும் போதே ஒரு மனிதன் இந்த ஒரு வயிற்றுக்கு தானே அவன் கஷ்டப்படுறான், ஆனா அதுக்கான அவங்க போடுற அந்த வேதனை, அந்த அதுக்கு கஷ்டம், அவங்க படுற வேதனை, இது எல்லாமே வந்து ஒரு மனத்தை போல இருக்கு, அது காடு போல இருக்கு. ஒரு கனிக்கு ஒரு காடை தேடி போக வேண்டியதா இருக்கு, அது ஒரே ஒரு கனிதான், எதுக்கு இவ்வளவு துன்பம் அப்படிங்கிற அந்த கேள்வியா இருக்கட்டும். ஆனா அவர் நண்பன் அதுக்கப்புறம் நல்ல ஒரு வேலையில சேர்ந்து நல்ல ஒரு உயர் அதிகாரியா ஒரு காலப்போக்குல இருக்காரு அப்படிங்கிறதையும் அவர் குறிப்பிட்டிருக்காரு. அந்த பசிங்கிற அந்த உணர்வு எவ்வளவு மனிதர்களை வந்து ஆட்டி வைக்குது அப்படிங்கிறது முதல் கட்டுரையில ஆரம்பிக்குது. அடுத்தது பெண் மனசு. இந்த கட்டுரை பார்த்தா உண்மையிலே வந்து எத்தனை எத்தனை வந்து பெண்கள் மனசுக்குள்ள ஒழிச்சு வச்சிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்க முடிஞ்சுது. இவர் ஒரு மூதாட்டி, ஒரு பாட்டி, ஒரு ஏதோ ஒரு ஆக்சிடென்ட்ல கால் முறிவு ஏற்பட்டு ஸ்டான்லியில கொண்டு போய் அட்மிட் பண்றாங்க. இவரும் கூட போறாரு. அங்க போனா ஹாஸ்பிட்டல்ல அங்க அந்த பாட்டி என்ன பண்றாங்கன்னா, அந்த பாட்டிக்கு சர்ஜரி எல்லாம் பண்றாங்க. அப்போ அன்கான்சியஸ் ஆயிடுறாங்க. அன்கான்சியஸா இருக்கும்போது அனஸ்தீஷியா கொடுத்ததுக்கு அப்புறம் அந்த நினைவு திரும்புறதுக்கு முன்னாடி நிறைய அவங்கள தன்னிலை மறந்து நிறைய பேசுவாங்களாம். அப்படி அந்த பாட்டி வந்து பேசின ஒரு விஷயம் என்னன்னா, ஒரே ஒரு முத்தம் தானே கேட்டா கொடுத்துருக்கலாம் அப்படின்னு அந்த பாட்டி சொன்னாங்களாம். இது எந்த காலத்தோட மனப்பதிவோ அவங்களுக்கு தெரியல. அவங்களுடைய சப்கான்சியஸ்ல இது பதிவாகி அன்கான்சியஸா இருக்கும்போது அது வெளியே வருது. இப்படி எத்தனை எத்தனை ஏக்கங்கள் அந்த மனசுக்குள்ள ஒளிஞ்சு கிடக்கு அப்படின்னு அவர் சொல்றாரு. இதே போல எவ்வளவு தாய்மார்கள் அந்த குழந்தை இல்லாம இன்னைக்கு எனக்கு குழந்தை பிறந்துருமோ நாளைக்கு பிறந்துருமோன்னு சொல்லிட்டு அந்த ஏக்கத்தோட தவிச்சிட்டு இருப்பாங்க. எத்தனை பேரு தன்னுடைய காதலனுடையோ கணவனுடையோ சேர மாட்டோமா, தன்னுடைய குழந்தை கிடைக்காதா, எத்தனை விதமான ஏக்கங்கள். இத்தனை ஏக்கங்களை புதைச்சு வச்சுட்டு தானே அந்த பெண் வாழ்றா அப்படிங்கிற அந்த ஒரு தருணத்தை அவரு அங்க குறிப்பிடுறாரு. இவங்க அத்தைய பத்தி இன்னொரு விஷயத்தையும் சொல்றாரு. அவங்க அத்தை கவுன்சிலரா இருந்து அவங்களுடைய ஊர்ல நின்று ஜெயிச்சு கோழி சின்னத்துல நின்று ஜெயிச்சவங்களாம். அவங்க மாமா தான் எப்படியும் தெரியுமே, பெண்கள் வந்து வார்டு கவுன்சிலரா நின்னா அவங்க வீட்டுக்காரரோ இல்ல அண்ணனோ தம்பியோ அவங்கதான் வந்து மற்ற வெளி வேலைகள் எல்லாம் செய்வாங்க. இவங்க வந்து அப்பப்போ வந்து தானே கையெழுத்து போட்டு போவாங்க. இங்கேயும் அது விதிவிலக்கு இல்ல, இவங்களும் அதே தான் பண்றாங்க, இவங்க அத்தையோ அதான் பண்றாங்க. இவங்க அத்தைக்கு பிரதான வேலை என்னன்னா வீட்டுல பிள்ளைகளுக்கு தலை சீவி விடுறது, பின்னாடி பாத்திரம் கழுவுறது, இதைத்தான். இதை தவிர பெரிய வேலை எதுவும் பார்க்கல. மீட்டிங் ஏதாவது கூப்பிட்டா பஞ்சாயத்து போர்டுக்கு வந்து ஒரு கையெழுத்து மட்டும் போட்டுட்டு போறது மட்டும்தான். மத்தது எல்லாமே இவருடைய மாமா தான் பார்த்துட்டு இருந்தாங்க. திண்ணையில அவங்க மாமா பேசுவாங்க, இவங்க கொல்லையில மீன் ஆஞ்சிக்கிட்டு இருப்பாங்களாம். அப்படி இது நடந்துட்டு இருக்க அப்படியே போயிட்டு இருக்கும் பொழுது ஒரு நாள் திடீர்னு அவங்க மாமா இறந்து போயிடுறாங்க. இப்போ அத்தை தான் அத்தனையும் பார்க்க வேண்டிய கட்டாயத்துக்கும் இருக்காங்க. ஒரு நாள் வந்து இன்னும் அவங்க அத்தைய பத்தி ஊரே பிரமிப்பா பேசுற விஷயமும் இருக்குன்னு சொல்றாங்க. இவங்க அத்தை நார்மலா எல்லாம் பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. அது எப்படி எழுதுறாரு அப்படின்னா, கொல்லையில உட்கார்ந்திருந்த என் அத்தை, மீன் கழுவி கொல்லையில உட்கார்ந்திருந்த அத்தை என் திண்ணையில வந்து உட்கார்ந்தாங்க அப்படின்னு சொல்லலாம். திண்ணையில உட்கார்ந்திருந்த என் மாமா இறந்ததுக்கு அப்புறம் தான் இது நடந்தது. இன்னும் எத்தனை எத்தனை பேரு இதே போல இருந்திருப்பாங்க அப்படின்னு. என்ன விஷயம் அப்படின்னா, ஒரு வாட்டி இந்த கலைஞரோட டிவி விநியோகம் பண்ற விஷயம் வரும்போது இந்த ஆண்களுக்கு ஆண்களா சரிசமமா இருந்து தன்னுடைய சேலையை இழுத்து சொருகி அங்க சண்டை போட்டு என்ன நீதி கிடைக்கணுமோ அதை செஞ்சு வாங்கி கொடுத்தாங்களாம். அத இந்த ஊர் கிராமம் இன்னும் மறக்கவே மறக்காதான். எல்லா இடத்துலயும் அவங்க வந்து எப்படி பேசணும்னு சரியா செஞ்சாங்களாம். இவங்க இத்தனை இத்தனை பொட்டன்ஷியலும் இருக்கிற பெண்களும் இன்னும் வெளிவராம யாரையோ ஒருத்தரை ஒரு முகப்பா காமிச்சுக்கிட்டு தன்னை வெளிப்படுத்தாமலேயே தன்னோட மனசுல எத்தனை புதைச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு தன்னுடைய தோழிகளுடைய திருமணத்தை பத்தியும் அவர் பேசுறாரு. விருப்பமே இல்லாம ஏதோ ஒரு கட்டாயத்தின் பேரில கல்யாணமாகி போன பல தோழிகளை இங்க நினைவு கொண்டு வராரு. அவங்க எல்லாம் விருப்பமே இல்லாம போய் அதை புதைச்சுக்கிட்டு தன்னுடைய விருப்பத்தை சொன்னாலும் குடும்பம் கேட்காம அதற்கப்புறம் தன்னுடைய குடும்பம் என்னாகுமோ, அதாவது அப்பா அம்மா வந்து சொல்லாம அவங்க சொல் கேட்காம நான் வந்து இருந்தேன்னா இந்த சொல் ஒரு அவப்பேர் இருக்கும், அதுக்காக கட்டாயத்தின் பேரில கல்யாணமாயி போய் அங்க சந்திக்கக்கூடிய பல விஷயங்கள். ஆண் வர்க்கத்தை பத்தி ஒரு மோகன்லாலுடைய சதயம் படத்தை வச்சு ஒரு விஷயம் இங்க சொல்லுவாங்க. ஆண்களுடைய தன்மை மோகன்லால் அந்த படத்துல ஒரு வரி சொல்லுவாராம், அவங்க ஆண்களுக்குள்ள ஒரு அறியாத ஒரு விஷ கொடுக்கு எப்பவுமே இருந்திருக்குன்னு. அதற்கான அது அது அவர் சந்தித்த பல பெண்மணிகளுடைய கதைகளை இங்க சொல்றாரு. திரைப்படத்துல நடிக்கணும்னு ஆசைப்பட்டு சென்னைக்கு வரக்கூடிய நிறைய மக்களை பத்தி அவர் சொல்றாரு. அத்தனை கனவுகளையும் ஆசைகளையும் தூக்கி சுமந்துக்கிட்டு இங்க வந்த மக்கள் ஏதோ சோழிய உருட்டி விட்டது போல, அவங்க இந்த சோழி வந்து சிலது கமுந்து போகும், சிலது நிமிர்ந்து இருக்கும், அது மாதிரி எங்கெங்கேயோ திசை தெரியாம ஏதோ ஒண்ணுக்கு ஆசைப்பட்டு வந்து என்னென்னமோ ஆன மனிதர்களை நான் பார்த்திருக்கேன். நான் நிழல்கள் படத்துல இது பொன்மாலை பொழுதுல நடிச்ச அந்த மனிதர் வந்து இப்ப டீ கடையில முன்னாடி உட்கார்ந்து அவருடைய நிலைமையை பார்க்கும்போது அது ஒரு கடினமான ஒரு விஷயமா இருக்கும். அதுக்கப்புறம் 16 வயது நிலையில் நடிச்ச அந்த டாக்டரா நடிச்ச அந்த அவரெல்லாம் சாதாரணமா அங்க ரொம்ப எளிமையா அவங்களெல்லாம் பார்க்கும்போது இந்த துறை என்னென்னலாம் அவங்கள பண்ணி வச்சிருக்கு, எத்தனை ஆசையும் கனவுகளோட வந்திருப்பாங்க அப்படின்னு அதெல்லாம் பத்தி பேசுறாரு. நிறைய வாழ்க்கையை வந்து கதைநாயகனா நடிக்கணும்னு வந்தவங்க கேஸ் சிலிண்டர் போடுற வரைக்கும், டைரக்ஷனுக்கு வந்தவங்க திடீர்னு நடிக்க வந்தவங்க வரைக்கும், அந்த ஜூனியர் ஆர்டிஸ்டா இருக்கட்டும், அட்மாஸ்பியர் ஆர்டிஸ்டா இருக்கட்டும், எத்தனை எத்தனையோ பேரை வந்து அவர் வந்து நமக்கு காமிக்கிறாரு. இதெல்லாம் காரணம் என்ன? அவங்களுடைய ஏக்கங்களும் ஆசைகளும் இந்த வாழ்க்கையில ஒரு இடத்துலயாவது நம்ம எப்படியாவது நம்மளுடைய குடும்பத்துக்காக வரமாட்டோமா, நம்ம சந்தோஷத்துக்காக வரமாட்டோமான்னு அந்த மனிதர்கள் அவங்களுடைய அங்கலாய்ப்புகளை இங்க பதிவு பண்ணியிருக்காரு. நம்ம அந்த மனுஷ மனங்கள் எல்லாம் போய் இத்தனை மனுஷங்களை நம்மளால கண்டிப்பா போய் சந்திக்க முடியாது. ஆனா அவங்க எல்லாத்தையும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா எந்த மனுஷங்களையும் நம்ம வந்து குறை சொல்ல மாட்டோம். இந்த வாழ்க்கை வந்து இப்படிலாம் இருக்கு, இந்த மனுஷங்கள்லாம் பார்க்கும்போது இந்த வாழ்க்கையில வந்து நம்மளால நிறைய விஷயங்களை கடந்து போய் வாழ முடியுங்கிற ஒரு கருத்தையும் வந்து நமக்குள்ள எல்லா இங்க சந்தித்த மனிதர்களுடைய பத்தி நம்ம தெரிஞ்சுக்கிட்டே படிக்கும்போது நம்ம கிட்ட புரிஞ்சுக்கிட்டே வருது. இன்னும் ஒரு இடத்துல ஒரு ஒரு அந்த பெண் வந்து ரொம்ப அழகா இருப்பா, அட்மாஸ்பியர் ஆர்டிஸ்டா இருப்பா. அவ வந்து ஒரு சின்ன ஒரு துணுக்கு ஷீட்ல அவளை பத்தி அவ வந்து ஒரு என்னைக்கோ வந்த பேப்பர்ல வந்து இதை வச்சிருக்கா. பிற்காலத்துல இவ வந்து ஒரு நல்ல நடிகையா வருவா அப்படின்னு அதுல போட்டிருந்தாங்களாம். அதை இன்னும் பத்திரப்படுத்தியே வச்சிட்டு இருக்க ஒரு பெண். அவ நான் ராஜமுருகன் சார்ட்ட நல்லா பேசக்கூடிய ஒரு பெண். ஒரு நாள் வந்து நீங்க வந்து என் வீட்டுக்கு வந்தே ஆகணும்னு சொல்லி சாலிகிராமம் வீட்டுக்கு வலுக்கட்டாயமா இவங்களை கூட்டிட்டு போறாங்க. அங்க போய் பார்த்தா அவங்க வீடு ஃபுல்லா சாமி படங்கள். அப்போ அவர் கேக்குறாங்க, எதுக்கு இவ்வளோ சாமி படங்கள், ஏதோ வந்து உங்களுக்கே வந்து போஸ்ட் கொடுத்து உட்கார வச்ச மாதிரி இத்தனை பேர் வந்து உட்கார்ந்துருக்காங்கன்னு கேட்கும்போது அவங்க சொன்ன ஒரு விஷயம் என்ன, படைச்சு இங்க அனுப்பிச்சுட்டாங்க, நான் எப்படி வாழ்றேன்னு இவங்க பார்க்க வேண்டாமா, அதுக்காக தான் இவங்களை கூட்டி வந்து நான் இங்க உட்கார வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்ற அந்த விஷயம். இப்படி மனுஷ மனசோட அந்த ரணங்களை ரொம்ப அசால்ட்டா, அது உண்மையிலே முகமது பஷீர் அவருடைய எழுத்து மாதிரியே அந்த எளிமையான மனிதர்களுடைய மனசை நமக்கு வந்து அந்த உணர்வுகளோட இவர் வந்து இவர் எழுத்துல நமக்கு அப்படியே அள்ளி வீசிட்டு போயிடுறாரு. கனவுகள், ஆசைகளோட ஒளி மிகுந்து நம்ம வாழ்க்கை இருக்கும், நட்சத்திரங்களாவோன்னு நினைச்சு வந்தவங்க வானத்துல கிடக்கிற நட்சத்திரங்கள் மாதிரி அப்படி சிதறி அவங்க எங்கெங்கேயோ திசைகள்ல விழுந்து கிடக்குறாங்க அப்படின்னு அவர் சொல்ற அந்த ஒரு எழுத்தா இருக்கட்டும். வாசிப்போட அவசியத்தையும் இந்த எழுத்தோ இந்த படைப்புலகம் இருந்தா மட்டும்தான் இந்த அத்தனை விதமான நம்ம விஷயங்களும் நமக்குள்ள சொல்லப்படும் அப்படிங்கிறத அவர் ரொம்ப கருத்தாழமா சொல்ற விஷயமா இருக்கட்டும். இவர் படித்த நிறைய ஆசிரியர்களை அவர் சொல்றாரு. இங்க வலம்புரி ஜான் சொன்ன ஒரு விஷயம் ரொம்ப அழகா சொல்றாரு. மனிதர்கள் எல்லாரும் மைனரா தான் இருந்தாங்க, ஆனா படிக்கிற பழக்கம் வந்ததுக்கு அப்புறம் தான் அத்தனை பேரும் மேஜர் ஆனாங்க அப்படிங்கிற அந்த வாசகத்தை அவர் சொல்றாரு. உண்மைதான், உண்மையிலே நம்ம வந்து ஒண்ணுமே தெரியாம ரொம்ப மைனரா தான் இருந்திருக்கோம். அந்த புத்தகம், படிப்பு, வாசிப்பு அப்படின்னு வந்தாதான் நம்மளால ஒரு நம்மளுடைய தளத்தை, நம்மளுடைய பார்வையை நம்மளால விசாலப்படுத்திக்க முடியும் அப்படிங்கிற அந்த சொல். இங்க ஆழ்வார் பிளாட்ஃபார்ம்ல புக்கு விற்கக்கூடிய ஒரு வயதான மனிதர் சென்னையில. அவர் வந்து அவரை சொல்லக்கூடிய அந்த புலம்பல் இங்க எனக்கு ஒண்ணு, இவர் முருகன் அவர் நிருபரா இருக்கக்கூடிய காலத்துல அவரை போய் சந்திக்கும் போது அவர் ஆழ்வார் வந்து இவர்கிட்ட சொன்னது, எனக்கு ஒன்றும் பெரிய கவலை இல்லப்பா, இந்த மழையிலையும் வெயிலையும் நான் இந்த புக்கை வச்சுட்டு உட்கார்ந்துருக்கேன், இதெல்லாம் வந்து நம்மளுடைய சரித்திரம், நம்மளுடைய வரலாறு. இங்க வந்து ஒரு கொலைவெறி பாட்டுக்கும் வைத்திஸ் கொலைவெறி பாட்டுக்கும் அப்புறம் ஒரு சாதாரண ஒண்ணுமே இல்லாத விஷயத்தையும் பெருசுப்படுத்திட்டு அத அவ்வளவு ஒரு விளம்பரம் நடக்குது. ஆனா நம்மளுடைய சரித்திரத்தையும் வரலாறையும் இந்த படைப்பையும் நம்ம தெரிஞ்சுக்காம, இந்த எழுத்துலகத்தை பத்தி தெரிஞ்சுக்காம நமக்கு இந்த சமுதாயத்துக்கான முன்னேற்றமே கிடையாது. நான் இனி எப்படி அடுத்த சந்ததிக்கு இதை கொண்டு போய் சேர்க்க போறேன், அடுத்த தலைமுறை இதை எப்படி எடுத்துட்டு போக போறாங்க, இதெல்லாம் புரிஞ்சுக்க போறாங்கிறது தான் எனக்கு கவலையா இருக்குன்னு அந்த பிளாட்ஃபார்ம்ல விற்கக்கூடிய அந்த ஆழ்வார்னு அந்த வயதான மனிதர், இவர் எல்லாத்தையும் ஒரு பிக்சர் ஃப்ரேம்ல டைரக்டரால இருக்கிறதோ என்னமோ அத்தனையும் ஒரு ஃப்ரேம்ல சொல்றாரு. அவர் அந்த புத்தகத்தோட, பழைய புத்தகங்களோட ரொம்ப ஏக்கத்தோட அவரோட வெண்ணிற தாடியோட அங்க உட்கார்ந்துருந்தது எனக்கு அந்த காட்சி பதிவாகுதுன்னு. இது மட்டும் இல்ல, இதுல எல்லாத்துலயும் அவர் வந்து கடைசியா அவர் கண்ணையே வந்து கேமராவாக்கிட்டாரு. அதுலயே டைரக்ட் பண்ணி அவர் எழுத்தாவும் ஸ்கிரிப்டாவும் இதை கொடுத்துருக்காருன்னு தான் சொல்லணும். இந்த மாதிரி வாசிப்பை பத்தி அவர் சொல்ற விஷயங்கள் இங்க நிறைய எழுத்தாளர்கள் தான் எனக்கு இந்த மாதிரி ஒரு என்னுடைய அறிவை வந்து மேம்படுத்திக்கிற, என்னுடைய கனவை விருத்தி பண்ணிக்கிறதுக்கான வாய்ப்புகளை கொடுத்திருக்காருங்க அப்படின்னு அவர் அவங்களையும் சொல்றாங்க. பவாச்சலத்துறை அவர்களை அவங்க சந்தித்த தருணம், அவங்களுக்குள்ள நடைபெற்ற அந்த உரையாடல், இறைவனை பற்றிய உரையாடல். அவங்க பவாச்சலத்துறை அவர்கள் அவங்களுடைய மகன் இறந்த பிறகு அவரும் அவர் மனைவியும் ஒரு விதமான மன அழுத்தத்துக்கு இருக்கும்போது இவங்களை பார்க்கும்போது அவங்க பேசிக்கொண்ட அந்த உரையாடல், அப்போ இவருக்கு எழுந்த அந்த கேள்விகள் அதுவும் கொடுத்திருக்காங்க. கால் ஊனமற்று கைகள் எதுவும் இல்லாம எத்தனை பேரு அடுத்த நிலைய வந்து வாழ்க்கையை நம்ம வந்து ஒரு பிரகாசமான வாழ்க்கை இருக்குன்னு ஒவ்வொரு நாளும் போராடிட்டு இருக்காங்க. அவங்களுக்குள்ள இருக்கிற கனவுகள் எவ்வளவு நல்லா இருக்கு. இங்க நம்ம மனம் ஊனமா இருந்து எத்தனை அதே சமயம் தற்கொலைகள் நடந்துகிட்டே இருக்கு. அந்த தற்கொலை பண்ணிக்கிறதுக்கு அவங்களுக்குள்ள அந்த மனம் எவ்வளவு ஒரு எத்தனை இடர்பாடுகள் அவங்களுக்குள்ள போயிருக்கும் அப்படிங்கிறதையும் சொல்றாரு. ஒரு தடவை நம்மளுடைய இயற்கை விவசாயி நம்மாழ்வார் அவர்கள் கிட்ட இவங்க போய் பேசுறாங்க. இந்த மாதிரி தற்கொலைகள்லாம் ஏன் நடக்குது அப்படின்னு இவர் வந்து ரொம்ப வருத்தப்பட்டு அவங்க கிட்ட பேசும்பொழுது அவர் சொன்ன ஒரு விஷயம், இங்க நம்ம எல்லாரும் ஒன்னே ஒன்ன மறந்துட்டோம். என்னன்னா இயற்கையோட வாழ பழகிறத நம்ம இழந்துட்டோம். யார் ஒருத்தன் இயற்கையோட வாழ பழகிட்டானோ அவனுக்கு இந்த எண்ணம் வரவே வராது. ஒரே ஒரு மரமாவது ஒரே ஒரு செடியாவது நீங்க நட்டு வச்சு பாருங்க, நீங்க உங்களை எந்த விதத்திலையும் தொலைக்க மாட்டீங்க அப்படின்னு சொல்றாரு. இந்த பிரிவு அப்படிங்கிற ஒரு விஷயம் ஒரு மனுஷனை எவ்வளவு எவ்வளவா பாதிக்குது அப்படிங்கிறதையும் அவர் சொல்ல மறக்கல. இந்த பிரிவுல வந்து நிறைய விதம் இருக்கு. ஆனா அந்த அன்பும் நம்பிக்கையும் மட்டும்தான் ஒரு மனுஷனை பிரிவுல இருந்து காப்பாத்தும் அப்படின்னு சொல்றாரு. இவருடைய காதலியை பத்தியும் சொல்றாரு. இவருக்கு 5 வயதுல ஆரம்பிச்சு கற்பனையா கீர்த்தனான்னு பேரு கொடுத்துட்டாரு. அதுல நிறைய விதமான கீர்த்தனாக்கள்.
ஒரு வருடம் கால் கடுக்க வேடிக்கை பார்த்த கீர்த்தனால இருந்து ஒரு ஃப்ரெண்டுக்காக ஹெல்ப் பண்ண போய் அதுக்கப்புறம் அவங்க தோழியோட சேர்ந்த கீர்த்தனா வரைக்கும் நிறைய நிறைய கீர்த்தனாக்கள். அதுக்கப்புறம் அந்த கீர்த்தனாவை, அந்த காதலை அவங்க அம்மா அப்பாட்ட பார்த்தது. ஒவ்வொரு தருணத்திலையும் ஒவ்வொருத்தரும் அன்போட பாசத்தோட இன்னொருத்தருக்காக சண்டை போட்டாலும் திருப்பி சேரும் போதும் அத்தனை கீர்த்தனாக்களையும் தனக்குள்ள பார்த்தது. இந்த மாதிரி நிறைய விஷயங்களை பதிவாக்கிறாரு. கடைசியா அவர் வந்து எத்தனைதான் இந்த வாழ்க்கை ஏற்றத்தாழ்வுகள் அத்தனையும் இருந்தாலும் எல்லாமே கடந்து போறதுதான் அப்படிங்கிறத அவரோட மனக்குமுறலையும் சொல்லி நமக்குள்ள உன்னோட இந்த தகவலையும் சொல்லிக்கிட்டே வராங்க. இறுதியா இந்த வாழ்க்கை ரொம்ப அற்புதமானது, லைஃப் is so beautiful சொன்ன உடனே எனக்கு முதல் கட்டுரையில இருந்தது டக்குன்னு ஞாபகத்துக்கு வருது. இவர் வந்து போய் அங்க இறங்குறாரு சென்னையில. இறங்குறப்போ ஒரு திருடன் வந்து இவரை வந்து உங்ககிட்ட என்ன இருக்கு, பணத்தை கொண்டா அப்படின்னு சொல்லி வழிப்பறி பண்றாங்க. இவர் என்கிட்ட 120 ரூபாய் தான் இருக்குன்னு சொல்லி அதையும் கொடுத்துட்றாரு. கொடுத்த உடனே இவரும் ஒண்ணும் இல்ல, கையில காசு இல்லாம திரும்பி நடந்து வரும் பொழுது அந்த திருடனே ஓடி வந்து திருப்பியும் இந்தா 20 ரூபா வச்சுக்கோ, போய் சாப்பிடு போ அப்படின்னு சொல்லி கொடுத்தான். எத்தனைதான் கஷ்டங்கள் இருந்தாலும் இந்த வாழ்க்கை ரொம்ப ரொம்ப அழகானது அப்படிங்கிறத அவர் சொல்ல மறக்கல. இத்தனை விஷயம் பேசினவருக்கு மன அழுத்தம் இல்லாமையா இருக்கும். இவர் மன அழுத்தத்தோட டாக்டர் ருத்ரனையும் போய் பார்த்திருக்காரு. எதுக்குன்னா, சார் எனக்கு தூக்கமே வரல சார் அப்படின்னு. இத்தனை விஷயம் உள்ளுக்குள்ள ஒரு மனுஷனோட மூளைக்குள்ள நடந்து போய்கிட்டே இருந்த இத்தனை மனிதர்களும் அவர்களை பார்த்த ஏக்கங்களும், இன்னும் இதுக்கு என்னால என்ன செய்ய முடியுங்கிற தவிப்பும், நிறைய போராளிகள் வந்து அந்த போராட்டம் செஞ்சு இழக்கிற அந்த வேதனையும், ஈழத்து பிரச்சனையும், நிறைய அரசியலும், இது எத்தனையுமே இவரை சேர்ந்து தூங்க விடாம தானே பண்ணும். அப்படி இருக்கையில அவர் ருத்ரனை பார்க்க போறாரு. டாக்டர் ருத்ரன் அவர்கள் வந்து இவங்க கிட்ட எல்லாம் பேசி முடிச்சுட்டு அவங்க கிட்ட ராஜமுருகன் சார்கிட்ட சொல்றாரு, நான் நினைக்கிறேன் உங்களுக்கு வந்து ஒரே ஒரு பிரச்சனை தான், நீங்க வந்து காத்திருப்பு தான் உங்களுக்கு பிரச்சனை, நீங்க நினைச்சதை அடைய முடியல அப்படிங்கிற அந்த அந்த அழுத்தம் தான் உங்களுக்கு இவ்வளவு தூரம் கொண்டு வந்திருக்கு அப்படின்னு சொல்லி நிறைய மருந்து மாத்திரைகள் இந்த பயிற்சிகள்னு ஏதோ ஒண்ணு கொடுக்குறாங்க. இவரும் அதை முடிச்சுட்டு வராரு. அங்க வெளியே வெயிட் பண்ணிட்டு இருந்த பியூன் அவர் அவங்க என்ன பண்றாங்க, சார் உங்களை பார்த்திருக்கேன், நீங்க டேரக்டர் தானே அப்படின்னு கேட்டோம்னா, ஆமா சார், எங்க வீடு வரைக்கும் வர முடியுமா சார்னு கூப்பிடுறாங்க. இவரும் அவங்க வீட்டுக்கு போறாங்க. அங்கதான் சார் அந்த சார் சொன்ன சீடு இருக்கு, தரேன் வாங்க சார்னு வீட்டுக்கு கூப்பிட்டு போறாங்க. வீட்டுக்கு போனா நிறைய ஓவியங்கள் இருக்கு, அதெல்லாம் பாக்குறாரு. அத்தனை ஓவியங்களை பார்த்துட்டு இருக்கும்போது அவங்க ஒய்ஃபை கூப்பிடுறாரு, பத்மா பத்மான்னு கூப்பிட்டோன்னா அவங்க வராங்க. அப்படியே மெது மெதுவா நடந்து கையெல்லாம் நடுங்கி தண்ணி கொண்டு வராங்க. கொண்டு வந்து கொடுக்குறாங்க. குடிச்சு முடிச்ச உடனே அவர் சொல்றாரு, சார் இவ தான் என்னுடைய மனைவி சார், இவங்களுக்கு வந்து நானும் இவங்களும் விரும்பிதான் கல்யாணம் பண்ணோம். என்ன இடையில கொஞ்ச நாள்ல அவங்களுக்கு வந்து மனத்தெளிவு இல்லாம போயிடுச்சு. இப்பதான் கொஞ்சம் அவங்க மீண்டு வந்துகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இப்ப பாருங்க சார், அவங்க பரவாயில்ல, இந்த ஓவியம்லாம் அவங்கதான் வரைஞ்சாங்க. இப்ப வெளியே பாருங்களேன், அந்த கோலத்தை பாருங்க, பாதி போட்ட கோலம் இப்போ பாதிதான் கோலம் போட்டிருக்கா, இனி வந்து சீக்கிரம் ஃபுல்லா போட்டுருவா சார் அவ அப்படின்னு அவங்க அந்த அந்த காதலை அன்பை அங்க சொல்லும் பொழுது அங்க லைஃப் is so பியூட்டிஃபுல்னு our feel பண்ணாரு. அந்த இடத்துல அவங்க வரைஞ்ச ஓவியம் அது ஒரு அழகான ஒரு கரையில இருந்து ஒரு பெண்மணி குளிச்சுட்டு வெளியே வர மாதிரி அதுக்கு காத்துட்டு இருக்க ஒரு ஆண் போல இந்த பெண் எங்கேயாவது இந்த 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 நிலைமையை விட்டு வெளியே வருவாங்களான்னு காத்துட்டு இருக்க அந்த அவங்க கூட்டிட்டு போனார் இல்லையா, அவர் காத்துட்டு இருக்காரு அப்படிங்கிற மாதிரி அந்த உணர்வு அவ கொடுத்துருது. இப்போ இதெல்லாமே வாழ்க்கையை ரொம்ப அழகுபடுத்துது. லைஃப் is so beautiful அப்படின்னு சொல்றாரு. எல்லா விதமான கஷ்டங்கள் இருந்தாலும் எல்லா விதமான இருள்கள் நிறைந்தாலும் இந்த உலகம் ஏதோ ஒரு ஒளியை கையில ஏந்திட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லுவாங்க. இதுல டைரக்டர் லிங்குசாமி அவங்களும் இவர்கிட்ட சொன்ன ஒரு வார்த்தை அதுதான். இவ்வளவு இந்த திரைப்படத்துறை அப்படிங்கிறது எத்தனையோ பேரை எப்படி எப்படியோ சுழட்டி போட்டிருக்கு, எல்லாரையும் எங்கேயோ உச்சியில் இருந்தவங்களையும் கீழே தள்ளி இருக்கு, கீழே இருந்தவங்களையும் கொண்டு போய் உட்கார வச்சிருக்கு. யாரு எந்த இடத்துல என்ன பண்ணுனே இந்த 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 உலகம் சொல்லவே முடியாது. அப்படிப்பட்ட ஒரு ஒரு சர்டனிட்டி இல்லாத ஒரு துறை இது. ஆனா இந்த துறை நமக்கு கையில ஒரு விளக்கை கொடுத்திருக்கு, அதை பத்திரமா நம்ம பாதுகாக்கணும் அப்படின்னு சொன்னாராம். அது மாதிரி இங்க எல்லாருக்கிட்டையும் இந்த வாழ்க்கை அப்படிங்கிறது ரொம்ப அழகான ஒரு விஷயம்னு இத்தனை ஏற்றத்தாழ்வுகள் இருந்தாலும் கடினமான விஷயங்கள் இருந்தாலும் அத்தனையும் சிரிச்சுக்கிட்டே கடந்து போற பக்குவத்தை அனைத்து மனங்களுக்கும் கொடுத்திருக்கு அப்படிங்கிறது இவர் சந்தித்த மனிதர்கள் கிட்ட நம்ம பார்க்கலாம். எல்லாருமே ரொம்ப ரொம்ப எளிய மனிதர்கள். கண்டிப்பா ஒவ்வொருத்தரும் இந்த புத்தகத்தை வாசிக்கணும். என்னை போல வெளிப்பழக்கம் அதிகமா இல்லாத ஒரு நபர்களுக்கு இந்த புத்தகம் வந்து இனிமேலாவது நம்ம ஒரு சக மனுஷங்களை படிக்கிறதுக்காவது நம்ம போகணும்ப்பா அப்படின்னு தோன்ற விஷயமா இருக்கட்டும், இல்ல இது மூலமாவது நமக்கு ஒரு அனுபவத்தை கிடைச்சு, ஏன்னா புத்தகம் வாசிப்பவர்களுக்கு ஒண்ணு ஒரு தனி அனுபவம் இருக்கும். இந்த அனுபவங்களை எல்லாரும் நம்ம எல்லாம் ஏத்துக்கக்கூடிய நம்மளுடைய இன்னும் அதிக விசாலப்படுத்தக்கூடிய விஷயத்தையும் இந்த புத்தகம் கொடுக்குது. கண்டிப்பா எனக்கு தெரிஞ்சு இந்த புத்தகம் ஒவ்வொரு வீட்லயும் இருக்க வேண்டிய புத்தகம். இவருடைய எழுத்தும் வந்து ரொம்ப நல்லா இருக்கு. உணர்வுகளை அப்படியே கொட்டி கொடுக்கிற எழுத்தாவும் இருக்கு. ராஜமுருகன் அவர்களுடைய வட்டியும் முதலும்.